Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா heart attack. உங்கள் அருகில் உள்ள யாருக்காவது மாரடைப்பு வந்தால் அவங்க உயிரை காப்பாற்ற என்ன பண்ணணும் தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்தியாவில் மாரடைப்பால் இறப்பவர்களின் எண்ணிக்கை வேகமாகவே அதிகரித்து வருகிறது. மக்கள் தங்கள் மோசமான வாழ்க்கை முறை மற்றும் ஆரோக்கியமற்ற தேர்வுகள் காரணமாக இதய நோய்களை உருவாக்குவது மிகவும் பொதுவானதாகிவிட்டது. எனவே மாரடைப்பின் ஆரம்ப அறிகுறிகளையும் நம் அருகில் உள்ள ஒருவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டால் உயிரை காப்பாற்ற எதை தவிர்க்க வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். இரத்த ஓட்டத்தை மீட்டெடுக்க சிகிச்சை இல்லாததால் இதய தசை சேதம் காலப்போக்கில் அதிகரிக்கிறது. நீங்கள் திடீர் மாரடைப்புக்கு ஆளாகி இருந்தாலும் அல்லது மாரடைப்புக்கு ஆளான வேறு ஒருவருடன் இருந்தாலும் உடனடி நடவடிக்கை அவர்களின் உயிரை காப்பாற்றும். இப்போது இந்த மாரடைப்பின் அறிகுறிகளை பார்க்கலாங்க. மார்பு வலி. மாரடைப்பின் முக்கிய அறிகுறிகளில் ஒன்று மார்பு வலி. மாரடைப்பின் போது ஒருவர் வலி அல்லது அசௌகரியம், அழுத்துதல் அல்லது மார்பின் மையத்தில் அல்லது இடது பக்கத்தில் வலி உணரலாம். இது சிறிது நேரம் நீடித்து மறைந்து பின்னர் மீண்டும் தோன்றலாம். இதய தசைகளுக்கு ரத்தம் செல்வதை தடுக்கும் அடைப்புத்தான் இந்த வலிக்கு காரணம். மாரடைப்பு வலியை ஓய்வு குணப்படுத்தாது. உடலின் மேல்பாகத்தில் வலி. மாரடைப்பின் போது வலி ஒன்று அல்லது இரண்டு கைகளிலுமே உணரப்படலாம். இது தோள்பட்டை வரை கூட பரவுகிறது. கழுத்து, முதுகு, பற்கள் அல்லது தாடை போன்ற பகுதிகளிலுமே வலி ஏற்படலாம். மாரடைப்பின் போது ஒருவருக்கு சுவாசிப்பதில் சிரமம் ஏற்படலாம். இது மார்பு அசௌகரியத்துடன் அல்லது வலி இல்லாமலும் நிகழலாம். அறிகுறிகள் மற்றும் அதன் தீவிரத்தன்மை நபருக்கு நபர் வேறுபடலாம் என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். இப்போது சொன்ன அறிகுறிகளை தவிர பெண்கள் குமட்டல், வாந்தி, அசாதாரண சோர்வு, தூக்க கலக்கம் மற்றும் குடலில் அசௌகரியம் போன்ற அசாதாரண அறிகுறிகளை உணரலாம். மாரடைப்பு சில சமயங்களில் இரைப்பை அழற்சியின் அறிகுறிகளை கூட பிரதிபலிக்கும். அடுத்ததாக அருகில் ஒருவருக்கு மாரடைப்பு வந்தால் என்ன செய்ய வேண்டும் என்றால், உங்கள் அருகில் யாருக்கேனும் மாரடைப்பு ஏற்பட்டால் சற்றும் தாமதிக்காமல் நீங்கள் உடனடியாக ஒரு ஆம்புலன்ஸை அழைக்க வேண்டும் மற்றும் நோயாளிக்கு விரைவில் மருத்துவ உதவி வழங்க வேண்டும். பதட்டத்தில் பாதிக்கப்பட்ட நபரை உட்காரவோ படுக்கவோ வைக்க வேண்டாம். அவர்களின் ஆடைகளை தளர்த்தவும். மருந்துகளை தவிர வேற எதையுமே சாப்பிடவோ குடிக்கவோ கொடுக்க வேண்டாம். யாராவது அதிகமாக சுவாசிப்பதாக நீங்கள் சந்தேகித்தால் நீங்கள் அவர்களின் நாடி துடிப்பை சரிபார்க்க வேண்டும். அவர்கள் மார்பின் மேல் உங்கள் காதை வைத்து அவர்களின் இதய துடிப்பை கேளுங்கள். நாடி துடிப்பையோ அல்லது சுவாசமோ இல்லை என்றால் நீங்கள் நோயாளிக்கு சிபிஆர் கொடுக்க வேண்டி இருக்கும். நோயாளிக்கு ஆஸ்பிரின் அல்லது ஜிடிஎன், அதாவது நைட்ரேட்ஸ் வாசோடைலேட்டர் ஒவ்வாமை இல்லை என்றால் கொடுக்கலாம். ஆஸ்பிரின் இரத்த உறைவை தடுக்கிறது மற்றும் சாத்தியமான இரத்த கட்டிகளின் அளவையுமே குறைக்கிறது.
வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.